வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், tnpsc group four குறித்தான ஒரு முக்கிய அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த அறிவிப்பு என்ன அப்படின்றத பார்ப்போம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா tnpsc group four result குறித்தான ஸோ இந்த ரிசல்ட்டு பொறுத்தளவுக்கு ரொம்ப காலதாமதம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா தீபாவளிக்கு முன்னதாகவே எதிர்பார்த்த ரிசல்ட்டு தற்போது வந்து வந்திருக்கு. ஸோ என்ன அறிவிப்பு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த கட் ஆஃப் குறித்தான ஒரு முக்கிய அறிவிப்பும் பார்க்கருக்கும். ஸோ அந்த கட் ஆஃபை எல்லாருமே வந்து எதிர்பார்த்தது தான். ஒரு எக்ஸாம், இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே குளறுபடியில் நடந்திருக்கு. ஸோ இந்த குளறுபடிகளுக்கு மெயினான ரீசன் வந்து அவசர அவசரமாக செய்யப்பட்டது இந்த கொஷின் பேப்பர் எல்லாம் அப்படின்ற மாதிரி அவங்க தரப்புல வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பதினோரு லட்சத்திற்கு மேலானவர்கள் இந்த குரூப் ஃபோரை அட்டன் பண்ணியிருக்காங்க. ஸோ இவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த டிஎன்பிஎஸ்சி கொஞ்சம் நேக்காகவே வந்து வேலை பார்த்துருக்கணும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட பெரிய கோளாறு. ஸோ இதற்கு மறுதேர்வு வந்து குறித்தான ஒரு அப்டேட் வந்து கேட்டாங்க. ஸோ போராட்டமும் நடத்தப்பட்டது. பட் ஆனால் அந்த சைட்லேருந்து எதுவுமே வந்து சொல்லலை. ஸோ இதோ இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான ஒரு மாற்று வழி இந்த எக்ஸாமில் வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணுறது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணாங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு பெருசாக கிடையாது. ஸோ இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா கூடிய விரைவில் வேகன்சி கண்டிப்பாக இன்னும் இன்க்ரீஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா மே மாதத்திற்கான காலி பணியிடங்களை அறிவிக்கப்படவில்லை. இதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. ஸோ இதுக்கான காலி பணியிடங்களும் கண்டிப்பாக அறிவிப்பாங்க. ஸோ இந்த ரிசல்ட்டு விட்டு ஸோ எல்லாருக்கும் ஒரு மன வருத்தத்தை கொடுத்துட்டு அடுத்த ஒரு இரண்டு நாட்களுக்குள்ளே இன்னும் கூடுதல் வேகன்சி கொடுக்க போகிறாங்க. ஸோ ஏன் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாம்லேயே வந்து ரொம்ப டஃப்பான எக்ஸாம். அதாவது குரூப் ஃபோருக்கு கேட்க வேண்டிய, அதாவது குரூப் டூ குரூப் ஒன்றுக்கு கேட்க வேண்டிய கேள்வி எல்லாமே கூட இதில் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவுட் ஆஃப் சிலபஸ் ரொம்பவே உள்ளே வந்திருக்கு. ஸோ கேள்விகளும் நிறைய கேள்விகள் ஒரு தவறான கேள்விகளை கேட்கப்பட்டிருக்கிறதுனால ரொம்பவே வந்து ஒரு வருத்தத்தில் தான் இருக்காங்க. அதே மாதிரி இந்த ரிசல்ட்டை மெயினாக விடாததுக்கு காரணம் ஸோ சில காரணங்கள் வந்து சொல்லப்படுது. என்னென்னா இந்த குரூப் ஃபோர் ரிசல்ட்டில் கேள்வி தவறானதுனால அவங்களுக்கே அது திருத்துறவங்களுக்கே வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து எல்லாம் பரவிட்டுருக்கு. ஸோ இதனாலேயே வந்து ரிசல்ட் வந்து தாமதம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இவங்க சொன்ன டேட்டை வந்து மீறிடுச்சு. வழக்கம் போல் காலதாமதம் ஆகிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா மூணு மாதத்துக்குள்ளே இந்த ப்ராசஸ் எல்லாமே முடிச்சிடறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இல்லை. ஸோ ஆனால் வந்து பார்த்திங்கன்னா என்றைக்கு இந்த ரிசல்ட்டுக்கான வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அப்படின்னு பல பேரால் கூறப்பட்டிருக்கு. ஏன்னா தீபாவளிக்கு கண்டிப்பாக விட மாட்டாங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அரசு விடுமுறை அப்படின்றதுனால நூற்றுக்கு நூறு சதவீதம் நாளை தான் வரும். ஏன்னா இன்றைக்கி விடுறாங்க அப்படின்ற மாதிரி எல்லாமே சொல்லிகிட்ருக்காங்க. ஸோ இன்றைக்கி வரதுக்கான சான்சஸ் ரொம்ப கம்மி. ஸோ அதனால் கண்டிப்பாக நாளைக்கு தான் வந்து இதுக்கான ரிசல்ட் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரிசல்ட்டில் வந்து எதிர்பார்ப்பு அப்படின்றது கட் ஆஃப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பல்சரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு நூற்றி முப்பத்தி ஐந்துக்கு மேலாக இருந்தால் மட்டுமே உங்களுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கலாம். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு பிஎஸ்டிஎம், ஏன்னா இப்போ வந்து தமிழ் வழி சான்றிதழ் மிகவும் அவசியமாக வந்து கேட்கப்படுறாங்க. ஸோ தமிழ் வழி சான்றிதழ் கண்டிப்பாக இருந்துச்சுன்னா அதுக்கான ஒரு பாசிபிலிட்டி இன்னுமே அதிகமாக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸ்டெனோ, ஸ்டைபிஸ்ட்டு, ஸோ இவங்க எல்லாருக்குமே கண்டிப்பாக இன்னும் கூடுதல் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றது நம்பப்பட வேண்டிய கருத்தாகவும் இருக்குது. ஸோ இந்த ரிசல்ட்டு தாமதம் ஆனாலும் ஸோ வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணி அதை ஈடுகட்டுவாங்க அப்படின்ற மாதிரி தான் பார்த்துட்ருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்ட்டு. ஸோ ரிசல்ட்டை பொறுத்தளவுக்கு நீங்கள் நூற்றுக்கு நூறு சதவீதம் ரிசல்ட்டை பார்த்துடலாம். ஸோ நீங்கள் வேறு ஏதாவது அப்டேட் தெரிஞ்சுக்க விரும்புனா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணலாம். ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் நன்றி, வணக்கம், thank you.